காவிரி ஆறு குறித்து சில முக்கிய விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
காவிரி ஆறு மேற்கு தொடர்ச்சி மலை தலைக்காவிரியில் உற்பத்தியாகி வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. காவிரி ஆற்றின் மூலம் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்கள் பாசனம் பெறுகின்றன. காவிரி ஆற்றின் குறுக்கே கர்நாடகாவில் ஹேரங்கி, ஹேமாவதி, கபினி, கிருஷ்ணராஜசாகர் ஆகிய முக்கிய அணைகள் உள்ளன. காவிரி நீரால் பாசனம் பெறும் நிலப்பரப்பின் விவரங்களை தற்போது காணலாம். தமிழ்நாட்டில் மட்டும் நாற்பத்தி நான்காயிரம் சதுர கிலோமீட்டர் விவசாய நிலங்கள் காவிரியை சார்ந்துள்ளது. அதேபோல் கர்நாடகாவில் முப்பத்தி நான்காயிரம் சதுர கிலோமீட்டர் நிலங்கள் காவிரி மூலம் பாசன வசதி பெறுகின்றது. கேரளாவை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் சதுர நிலம் காவிரியால் பயன்பெறுகிறது. இதற்கு அடுத்தபடியாக புதுச்சேரியில் நூற்றி நாற்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் விவசாய நிலம் காவிரி தண்ணீரை எதிர்பார்த்திருக்கிறது. நடுவர் மன்ற உத்தரவுப்படி தமிழ்நாட்டிற்கு நானூற்று பத்தொன்பது டிஎம்சி தண்ணீர் வழங்க வேண்டும். அதேபோல் கர்நாடகாவிற்கு இருநூற்றி எழுபது டிஎம்சி நீர் ஒதுக்க வேண்டும். கேரளாவை பொறுத்தவரை முப்பது டிஎம்சி தண்ணீர் காவிரி நீர் மூலம் கிடைக்க வேண்டும். அதேபோல் புதுச்சேரி மாநிலத்திற்கு ஏழு டிஎம்சி தண்ணீரை பங்கிட வேண்டும் என நடுவர் மன்ற உத்தரவு கூறுகிறது.